வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
திருக்குடும்பத்திடம் குடும்பத்தை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கும் இரவு ஜெபம். எங்கள் அன்பான விண்ணக தந்தையே, அமைதி நிறைந்த இந்த இரவு வேளையில் எங்களை காத்து வழி நடத்திய இந்த நாள் முழுவதுக்குமாக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாளின் முடிவில் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நாசரேத்தின் திரு குடும்பத்தின் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே, இன்று நாங்கள் உமது திருவுளத்திற்கு எதிராக செய்த எல்லா தவறுகளுக்காகவும் பாவங்களுக்காகவும் மனம் அறிந்து மனதார வருந்துகின்றோம். ஒருவருக்கொருவர் பேசிய கசப்பான வார்த்தைகள், பொறுமையின்றி நாங்கள் நடந்து கொண்ட தருணங்கள், உழைப்பில் நாங்கள் காட்டிய சோம்பல், உமக்கு நாங்கள் செலுத்த மறந்த நன்றி, இவை அனைத்தையும் உமது இரக்க பெருங்கடலில் கழுவி தூய்மையாக்கும். உமது மன்னிப்பால் எங்களை நிறைத்து நாளைய புதிய வாழ்வை வாழ எங்களுக்கு பலம் தாரும். புனித சூசையப்பரே, அன்னை மரியாவே, அன்பு இயேசுவே, எங்கள் குடும்பத்தின் மீது உமது தெய்வீக பாதுகாப்பை இப்போது பொழியுங்கள். இயேசுவே, உமது தெய்வீக அமைதியை எங்கள் வீட்டிற்குள் அனுப்பி எங்களை சூழ்ந்திருக்கும் எல்லா பயம், தீய கனவுகள், அசுத்த ஆவிகளின் தொல்லைகள் ஆகியவற்றை அகற்றிவிடும். அன்னை மரியாவே, இந்த இரவு முழுவதும் உமது அன்பு போர்வையால் எங்கள் வீட்டை மூடிக்கொள்ளும். எங்களை நிம்மதியாக உறங்க செய்து நாளை புதிய அதிகாலையில் புதிய உற்சாகத்துடனும் விசுவாசத்துடனும் நாங்கள் கண் விழிக்க உமது பரிந்துரையை வேண்டுகிறோம். புனித சூசையப்பரே, எங்களை சூழ்ந்திருக்கும் கடன் தொல்லைகள், வேலை வாய்ப்பு கவலைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் இந்த இரவிலேயே தீர உமது உழைப்பின் ஆசியை வழங்குங்கள். எங்கள் குடும்பத்தின் தலைவர்கள் மற்றும் பாதுகாவலர்களாக நீர் பரிந்து பேசுவீராக. நாங்கள் நிம்மதியாக உறங்கும் போது உமது திருக்குடும்பம் எங்கள் வீட்டை விழித்திருந்து பாதுகாக்கட்டும். நாளை முழுவதும் உமது வார்த்தையை கடைபிடித்து அன்பிலும் ஐக்கியத்திலும் வாழும் வரத்தை எங்களுக்கு தந்தருளும். உறங்குவதற்கு முன் நாங்கள் செய்யும் இந்த ஒப்பு கொடுத்தல் ஜெபத்தை உமது திருமுன் ஏற்றுக்கொண்டு எங்கள் மீது உமது நித்திய ஆசீர்வாதத்தை பொழிவீராக. எங்கள் குடும்பத்தின் மீட்பராகிய இயேசுவின் பெயரால் மன்றாடுகிறோம். ஆமீன்.